அம்மாச்சி, ஒரு கதை சொல்லுங்க ப்ளீஸ்.
திருவாரூர்னு ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊரை ஆண்டுகிட்டு இருந்த ராஜா ரொம்ப நல்லவர். அவருக்கு ஒரு பையன் இருந்தான். அவர் வந்து என்ன செஞ்சாரு, அந்த ராஜா ஒரு நாளைக்கு ஊர் மக்களுக்கு ஏதாவது ஒரு குறை இருந்தா அதை அவங்க எப்படி சொல்லுவாங்க? ஒரு ஒரு சமயமும் அவங்க ராஜாவை கூப்பிட்டுட்டு இருக்க முடியாது தானே. தன்னோட அரண்மனை வாசல்ல ஒரு பெரிய மணி கட்டி வச்சாரு. இந்த கோயில் எல்லாம் இருக்கும் இல்லையா மணி, டங் டாங் அப்படின்னு அடிக்கிற மணி, அதை கட்டி வச்சாரு. அந்த மாதிரி பெருசா செஞ்சு கட்டி வச்சாரு. அது பேரு ஆராய்ச்சி மணி. ஊர் மக்கள் யாருக்காவது எந்த குறை இருந்தாலும் வந்து அந்த மணியை அடிச்சா நான் உடனே வந்து கேட்பேன் அப்படின்னு சொன்னாரு. அப்படியே ஆச்சு. ஆனா யாருமே அந்த மணியை அடிக்கல. யாருக்குமே குறையே இல்லை அந்த ஊர் மக்களுக்கு. அந்த மணியை அடிக்காம அப்படியே இருந்தது. ஒரு நாளைக்கு இந்த ராஜாவோட பையன் இருக்கான் இல்லையா, ராஜகுமாரன், அவன் அவனோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் சேர்ந்து தேர் ஓட்டிக்கிட்டு போனாங்க. ஒரு பெரிய வீதி, அதுல தேர் வந்துகிட்டு இருக்கு. ஒரு பசுமாடும் கண்ணுக்குட்டியும் அங்க நின்றுட்டு இருந்தது. கண்ணுக்குட்டி இருக்குல்ல, துள்ளி குதிச்சுது பாரு ரோட்டுக்கு நடுவுல. அந்த தேர் சக்கரத்துல மாட்டிக்கிட்டு அப்படியே இறந்து போச்சு. எல்லாரும் திட்டுக்கிட்டு போயிட்டாங்க. என்னடா அது இப்படி நடந்துட்டே, ராஜகுமாரன் ஓட்டிக்கிட்டு வந்த தேர்ல இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு. ராஜகுமாரனுக்கா அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?
என்னப்பா?
என்ன ஆகும்? அவரு கோவப்படுவாரு தானே. கண்ணுக்குட்டி இறந்து கிடக்கு, மாடு அழுவுது, அதோட பிள்ளை தானே அது கண்ணுக்குட்டி, ஏ அழுவுது. என்ன செஞ்சிச்சு மாடு திடீர்னு? நேரா அரண்மனைக்கு போய் ஆராய்ச்சி மணி அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஆராய்ச்சி மணி அடிச்சோன்னா அரண்மனையில இருக்க ராஜாவுக்கும் மத்தவங்களுக்கும் ஒண்ணுமே புரியல. இது வரைக்கும் யாருமே ஆராய்ச்சி மணி அடிக்கலையே, என்னோட மக்களுக்கு யாருக்குமே எந்த குறையும் இல்லைன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேனே, யாரு இப்ப ஆராய்ச்சி மணி அடிக்கிறது, போய் பாருங்க அப்படின்னு சொன்னோன்னா காவலாட்கள்லாம் வந்து பாக்குறாங்க. பார்த்தா மாடு அடிச்சுக்கிட்டு இருக்கு. ராஜா, மனுஷங்க யாரும் இல்ல, ஒரு பசுமாடு தான் மணி அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ராஜாவுக்கும் மந்திரிக்கு எல்லாருக்கும் ஆச்சரியம், இன்னும் ஒண்ணுமே புரியல. ராஜா சொல்றாரு, எப்படி அடிச்சாலும் அந்த மாட்டுக்கு ஏதோ ஒரு குறைன்னு அர்த்தம், நம்ம வந்து மாடு பின்னாடியே போவோம் அப்படின்னு சொல்றாரு. ராஜா, மந்திரி, படை வீரர்கள் எல்லாரும் அந்த மாடு பின்னாடியே போனாங்க. மாடு கரெக்டா அந்த கண்ணுக்குட்டி இறந்து போன இடத்துக்கு வந்துட்டு பக்கத்துல ராஜகுமாரன் நிக்கிறாரு. சின்ன பையன் தானே. அத பார்த்தோன்னே ராஜாவுக்கு புரிஞ்சுட்டு இதுதான் விஷயம், நம்ம பையன் தேர் ஓட்டி இருக்கான், குறுக்க கண்ணுக்குட்டி வந்திருக்கு, கண்ணுக்குட்டி இறந்து போனதுனால தன்னோட குறையையும் சோகத்தையும் சொல்றதுக்காக பசுமாடு வந்து ஆராய்ச்சி மணி அடிச்சிருக்கு அப்படின்னு புரிஞ்சிருச்சு அவருக்கு. என்ன செய்யறது இப்ப?
காரிச்சு வேணும்னா
பசுமாடு ஒரே சோகத்துல இருக்கு. பசுமாட்டுக்கு எப்படி ஆறுதல் சொல்றது? பசுமாடு நம்ம சொல்றதெல்லாம் புரியுமா? என்ன வழி? பசுமாடுக்கு என்ன சோகம் இருக்கோ அந்த சோகத்தை நானும் அனுபவிக்கணும், அதுதான் எனக்கு நான் சரியான தண்டனை அப்படின்னு ராஜா சொல்றாரு. மந்திரிய பார்த்து, மந்திரி நீ தேர் ஓட்டுங்க, தேர்கால்ல என் பையன் படுத்திருப்பான், ராஜகுமாரன் படுத்திருப்பான், அவன் மேல ஏத்துங்க, பையன் இறந்து போற துயரத்தை நானும் அனுபவிக்கணும், எனக்கும் இதுதான் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டாரு. மந்திரி சொல்ற, மந்திரி யாராவது ராஜாவோட பையன் அந்த மாதிரி செய்வாங்களா? மந்திரிக்கு துக்கம் தாங்க முடியல. மன்னிச்சுக்குங்க ராஜா, இதை என்னால செய்யவே முடியாது அப்படின்ட்டாரு. சரி, என் பேச்ச கேட்க மாட்டீங்கல்ல, பையனை படுத்துக்க சொன்னாரு. ராஜா தேர் ஓட்டுறாரு. பையன் கிட்ட வந்துட்டு பையனை அடிக்க போகுது. அப்ப திடீர்னு கடவுள் வந்தாரு. ராஜா நிறுத்து, நான் வந்து உன்னோட நேர்மையையும் டெஸ்ட் பண்றதுக்கு தான் நான் இந்த மாதிரி செஞ்சேன். மாடு கண்ணுக்குட்டி எல்லாருமே நல்லா இருக்காங்க, உன்னோட பையன் நீ எல்லாரும் நல்லா இருங்க அப்படின்னு சொன்னாரு. திருவாரூர்ல அந்த ராஜாவுக்கு தேருக்கு அந்த மாடு அழுவுறது எல்லாமே கல் சிலையா இருக்கு. என்னைக்காவது அம்மா திருவாரூருக்கு போகும்போது அதை காமிக்கிறேன்.
அடுத்து வேற கேளுங்க.
அடுத்து வேற கதை நாளைக்கு.